ஹாய் எல்லாரும் VK Kitchen ஃபேமிலிக்கு அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு அது நல்லா பொரியவும், கொஞ்சம் ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, 2-3 வெந்தயம் எல்லாமே பொரியவும், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மல்லித்தூள் மிளகாய்த்தூள் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டுக்கு தகுந்தாப்பில் காரம் வந்து கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. இப்போ நல்லா எல்லாமே ஒரு பெரட்டி பெரட்டிட்டு கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகவும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து அடிக்கடி ஒரு பொரியலாவோ அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி குழம்பாவோ செஞ்சு கொடுங்க. நல்லா பிள்ளைங்களுக்கு இப்போ எக்ஸாம் டைம் வருது, நல்லா ஞாபக சக்தியோடு இந்த வெண்டைக்காய் வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் படிக்கிற கான்சன்ட்ரேட் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ தட்டுன பூண்டு நீங்கள் முதவே சேர்க்கலாம், சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லா பூண்டு உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா கடைசியாக அந்த வெண்டைக்காய் போட்ட பிறகு நீங்கள் பூண்டு சேர்த்து பாருங்கள், அதோடய ஃப்ளேவரே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நல்லா எண்ணெய், அதாவது ராஸ்மல் போடுற அளவுக்கு நல்லா பெரட்டிக்கலாம். பாருங்கள், எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் இல்லை வெண்டைக்காவில். நல்லாவே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி பெரட்டி கொடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வெண்டைக்காவோட அந்த புளியும் சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு நல்லா இது கொதிச்சுட்டு இருக்கணும். அதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு தேங்காய் பேஸ்ட் உங்களுக்கு பிரியம் இல்லாட்டி இப்போ இதை விட கொஞ்சமாக நல்லா சுண்டை வச்சு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வெல்லம் பிடிக்கும்னா அதோ வெல்லம் பிடிச்சிக்கலாம், வெல்லம் வந்து அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காவும் கொஞ்சம் கசகசாவும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த குழம்போட சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சா நம்மளுக்கு ஒரு அருமையான வெண்டைக்காய் குழம்பு வந்து தயாராகிருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமான வாழைத்தண்டு. பார்க்குறதுக்கு என்னமோ நல்லா உருளைக்கிழங்கு கட் பண்ணுறாப்புல இருக்குல்ல. தண்ணியில் கொஞ்சம் மோர் சேர்த்து நல்லா இந்த வாழைத்தண்டை வந்து சேர்த்துக்கலாம். கட்டாயம் வாழைத்தண்டு வந்து அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு நார்ச்சத்து உள்ள ஒரு காயினே சொல்லலாம். நம்மூர் நாட்டுக்காய்கள் நிறையாவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடிக்கடி பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காலிஃப்ளவர் எண்ணெயில் போட்ட பொருட்கள் இல்லாமல் இந்த மாதிரி நாட்டுக்காய்களை கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். கடலைப்பருப்பு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற வச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் தேங்காய், ஒரு பூண்டு, 2 பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வாழைத்தண்டு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு வந்து மஞ்சள் தூள், ஒரே ஒரு வெங்காயம், உப்பு, அரைச்ச விழுதியும் சேர்த்து எடுத்தால் நான் சொல்ல மாட்டேன், ஒரு அல்டிமேட்டான வாழைத்தண்டு கூட்டு. அதுவும் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு வந்து இந்த வாழைத்தண்டு கூட்டு அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருந்துச்சு. உங்களுக்கு பிரியப்பட்டீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முட்டை ஒரு ஆம்லேட்டு, லாஸ்ட்டில் வந்து ஒரு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து பொரிச்சு தாளித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு எம்மியான வாழைத்தண்டு ஆம்லேட். அப்படி இல்லாட்டி நல்லா சுட்ட அப்பளம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சுட சுட சோறு, கொஞ்சம் நெய் விட்டு அந்த வெண்டைக்காய் புளிக்குழம்ப கொஞ்சம் சேர்த்து இந்த நார்ச்சத்துள்ள இந்த வாழைத்தண்டு கூட்டை போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். நிஜமாகவே நல்லா அந்த கடலைப்பருப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க.